திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடியே போற்றி. திரு அருட்பா. நம்முடைய தெய்வத்தின் கருணையை கவிதை கவிதையில் எழுதிய பாடல்தான் நம் திருவருட்பா. வள்ளல் புகழ் பரவ. சென்ற பதிவிலே எல்லாம் வல்ல ஒளியை நினைத்தால் நம்முள் கற்பூர வாசனை அடிக்கும் என்று நாம் பார்த்தோம். இன்னும் சிந்திப்போம் என்று சொல்லியிருந்தோம், பேசுவோம் என்றும் சொல்லியிருந்தோம். நம் வள்ளல் வீதியில் வருகையிலே வருவதற்கு முன்பே பூவின் மனம் போல கற்பூர வாசனை அடிக்குமாம். கமகம கம என்று அடிக்குமாம். வாசனையை கொண்டே சாமி வருகிறார் என்று சொல்வார்களாம். வள்ளல் பெருமான் சொன்னது ஒரு அறிவியல், அன்றாடம் நடக்கக்கூடிய ஒரு அறிவியல், ஒரு வானியல் நிகழ்வு ஒரு வானியல் நிகழ்வு. இந்த நிகழ்வானது அனுதினமும் நடக்கக்கூடியது. இந்த ஒளியானது துரிய வெளி துரிய வெளியில் நடு நின்று ஓங்கும் சோதி வாழியே வாழ்கவே என்று நம் நம் வள்ளல் கவிதை புனைந்திருப்பார். சுத்த சுடற் பொற்சபையில் ஆடும் சோதி போற்றியே என்றும் கவிதை புனைந்திருப்பார். அங்கனம் நம் வள்ளல் பெருமான் வீதியில் வருகை வருகை வருகையிலே அவருடைய அவரிடமிருந்து கற்பூர வாசனை அடிக்க அடிக்குமா. அங்கனம் அடிக்கையிலே அவன் அவர் வந்து தெய்வ நிலைக்கு சென்று விட்டார். ஒரு தெய்வத்தினுடைய வாசனை அவர் வ வரும்பொழுது அடிக்கிறது என்றால் அவர் தெய்வமாகவே மாறிவிட்டார். அங்கனம் நாம் இறைவனையே நினைக்கும் பொழுது நினைக்கும் அன்பர் நிலைக்க நின்று பொருத்தும் கருத்தனே என்று நம் முன் சென்ற பதிவிலே பார்த்தோம். யார் ஒருவர் இறைவனை நினைக்கின்றார்களோ வேறு எந்த தெய்வத்தையும் நினைத்தாலும் இது போன்ற நிலை ஏற்படுமா என்று தெரியவில்லை. ஆனால் எல்லாம் வல்ல நம் வள்ளல் பெருமான் இந்த ஒளியவே நினைத்தார். ஒளியவே நினைத்ததனால் இங்கனம் அவருக்கு இயற்கையிலே உள்ள இறைவனை நினைத்ததால், இயற்கை உண்மை தெய்வத்தை அவர் நினைத்ததால் அவர் உடம்பிற்குள் கற்ப இறைவன் வந்தார். கற்பூர வாசனை அடித்தது, அவர் தெய்வமாக மாறிவிட்டார்.
இங்கனம் இங்கனம் உள்ள இயற்கையில் உள்ள அன்றாட நடக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை நாம் வணங்கவில்லை என்றும் நம் வள்ளல் பெருமான் இந்த பொற்பூவினுடைய தங்க பூவையும் அந்த பூவிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த கற்பூர வாசனையையும் கண்டறியார் இந்த உலகர் என்றும் பாடுகிறார். கற்பூரம் மணக்கின்றது என் உடம்பு முழுவதும், கணவர் திருமேனியில் கலந்த மனம் அதுதான், இப்பூத மனம் போல மறைவதென்று கண்டாய், இயற்கையான மனம் துரிய நிறை வடிவத்து உள்ளதே, பொற்பூவும் நறுமணமும் கண்டறியார் உலகர், புண்ணியனார் திருவடிவில் நன்னியவார் அதுவே, நற்பூதி அணிந்த திருவடிவு முற்றும் தோழி நான் கண்டேன், நான் புணர்ந்தேன், நான் அது ஆனேனே அப்படின்னு நம்ம வள்ளல் பெருமான் கவிதையை புனைந்திருப்பார். அங்கனம் இயற்கையிலே துரிய நிறையிலிருந்து ஒளியானது தங்க ஒளியாக அங்கே தக தக தகவென்று இறைவன் ஒளி ஒளி ஜொலிக்கிறார், ஆடுகிறார். தன்னுடைய சபையிலே அங்கு சபையிலே நின்று ஆடி அங்கிருந்து ஒளியானது அண்டகோடியிலெல்லாம் அரைக்கணத்தில் இறைவன் ஏகி இருளை நீக்கி இந்த அண்டமெல்லாம் பிரகாசத்தை ஏற்படுத்தி எல்லா உயிரினுக்கு எல்லா உயிரினங்களுக்கும் உள்ளேயும் வெளியேயும் இருந்து எல்லோரையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து இயக்குகிறார். எல்லோத்தையும் கா எல்லோரையும் காத்து வருகிறார். அங்கனம் துரிய நிறையிலிரு துரிய நிறையிலிருந்து கற்பூர மணம் ஒளியின் மூலமாக காற்றில் வந்து கொண்டிருக்கின்றது. அடியேன் இது இதை உணர்ந்திருக்கின்றேன். பகலிரவு எல்லா காலங்களிலும் இந்த கற்பூர வாசனையானது அடிக்கின்றது. சிறியன் உணர்ந்துள்ளேன். உணர்ந்துள்ளதை பக்கத்தில் உள்ளவரிடம் பாருங்கள், தற்பொழுது இந்த இடத்துல கற்பூர வாசனை அடிக்கிறது என்று பாருங்கள் என்று சொன்னதற்கு, ஆம், கற்பூர வாசனை அடிக்கின்றது என்று உணர்ந்தும் சொல்லியிருக்கிறார்கள். இது உண்மையே. அதனால் எல்லோரும் நம் எல்லாம் வல்ல இறைவனை நினைத்து கொண்டே இருந்தால் இந்த கற்பூர வாசனையை உணரலாம். அங்கனம் இறைவனை உணர்ந்து எல்லோரும் மரணமில்லா பெருவாழ்வு பெற வேண்டும் என்பதே எங்களுடைய இலக்கு. எல்லா உயிர்த்திரளும் ஒளிநெறி வெற்றிட வேண்டும். எல்லாம் வல்ல உண்மை தெய்வத்தையே, இயற்கை உண்மை தெய்வத்தையே நாம் நினைப்போம், சிந்திப்போம். அங்கனம் நாம் சிந்தித்து மரணமில்லா பெருவாழ்வு நிலையை அடைவோம். மரணமில்லா பெருவாழ்வு நிலையை அடைவோம். எல்லோரும் உலகத்து உயிர்த்திரள் எல்லாம் ஒளி நெறி பெற்றிடுவோம் என்று நம் வள்ளல் பெருமானை வேண்டி எல்லாம் வல்ல நம் தெய்வத்தையும் நினைத்து மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வோம் என்பது சந் சந்தேகம் இல்லை. எல்லாம் வல்ல நம் இறைவனையே ஒளியையே நினைப்போம். மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வோம். வள்ளல் மலரடியே போற்றி போற்றி, வள்ளல் மலரடியே போற்றி போற்றி. சிந்திப்போம், பேசுவோம். இன்னும் நிறைய நாம் சிந்திப்பது சிந்திப்பது சிந்திப்பதற்கும் பேசுவதற்கும் நிறைய உள்ளது. சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.